தல அஜித் மற்றும் இயக்குனர் சிவா இவங்களோட கூட்டணியில் மூன்றாவது படமாக உருவாயிட்டு வர படம் தான் vivegam. இந்த படத்தோட அனைத்து கட்ட படப்பிடிப்பும் முடிஞ்சு தற்பொழுது தல அஜித் வந்து இந்த படத்தோட டப்பிங் பணிகளில் ஈடுபட்டுட்டு வராரு. இந்த நிலையில் இந்த படத்தோட ஆடியோ ரைட்ஸை சோனி நிறுவனம் வந்து வாங்கியிருக்கு. இந்த படத்தில் மிக முக்கியமான ப்ளஸ்ஸே தீம் மியூசிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்காக அனிருத் வந்து இரவு பகல் பாராமல் 50 தீம் மியூசிக்கை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு. அவர் உருவாக்கி கொடுத்த தீம் மியூசிக்கில் எந்த தீம் மியூசிக்கை தேர்ந்தெடுப்பது என்பதில் அஜித்தே வந்து குழம்பி போயிட்டாராம். அந்த அளவிற்கு அனிருத் உருவாக்கி கொடுத்த தீம் மியூசிக் அனைத்துமே வந்து சூப்பராக இருந்துச்சாம். கடைசியாக ஒரு தீம் மியூசிக்கை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த தீம் மியூசிக் தான் விரைவிலேயே சிங்கிள் ட்ராக்காக வெளிவர இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.